செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். தற்பொழுது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக தொடங்கி அசுர பேய்மழை இன்று பொழிய தொடங்கிவிட்டது. நாளையும் தீவிரமான கனமழை பொழிவு இருக்கும். இதனால் பல மாவட்டங்களுக்கு அலர்ட்டும் விடுத்திருக்கிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் அலர்ட் கொடுத்திருக்கிறார்கள், அலர்ட் கொடுத்திருக்க மாவட்டங்கள் கண்டிப்பாக நாளை விடுமுறை வரப்போகிறது. என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விட போகிறார்கள், அந்த மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்ரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மழை சவுண்டு கேட்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவட்டங்களே வந்து பார்த்தீங்கன்னா மழை பொழிஞ்சிட்ருக்கு ராணிப்பேட்டையிலே. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், மஞ்சள் அலர்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கிட்டத்தட்ட 27க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் அலர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அலர்ட் காரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவுனால விடுமுறை விடுவாங்க. இன்றைக்கி என்னென்ன மாவட்டங்கள்லாம் வந்து மழை பொழிவு இருக்குது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறாங்க நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து விடுமுறை அறிவித்து விடுவார்கள். மேலும் இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வந்து சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்லாம் ஆரஞ்சு அலர்ட். மேலும் மஞ்சள் அலர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்தை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இந்த மாவட்டத்தெலாம் வந்து பார்த்திங்கன்னா மிக தீவிரமான மழைப்பொழிவு தொடர்ந்து இப்போது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில் now வரைக்கும் வந்து மழைப்பொழிவு வந்து பெய்ஞ்சு கொஞ்சிட்டு இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளைக்கு கண்டிப்பாக வந்து விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி அடுத்தடுத்த மாவட்டங்கள் விடுமுறை விடுவாங்க. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் பெய்கிறதா, ஸ்டில் நோ எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். அண்ட் மேலும் மாணவருடைய மைண்ட் செட் எப்படின்னா, ப்ரோ இத்தனை நாளாக மழை பெஞ்சிச்சு, காலையில் தான் மழை பெய்யாமல் இருந்துச்சு, லீவ் விடாமல் விட்டாங்க, நைட்லாம் மழை பெஞ்சிச்சு, காலையில் வந்து மழை கொஞ்சம் பெஞ்சாலும் லீவ் விடாம விட்டாங்க, நாளைக்கு மட்டும் லீவ் விட்டுருவாங்களான்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக வந்து லீவ் விடுவாங்க. ஏன்னா வடகிழக்கு பருவமழை தீவிரமாக நாளைக்கு ஆக போகுது. ஏன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க முக்கியமான மாவட்டங்களில். தமிழகத்தில் ஏறக்குறைய வந்து பல மாவட்டங்களில் அலர்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து விடுமுறை வரும். வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கான சம்பவம் என்பது உறுதி. So wait and watch. Okay students, மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.